வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதி வரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் கடந்த முப்பதாம் பகுதியில் நான்காம் அத்தியாயமான யோக மார்க்கங்கள் என்பதில் நாம் நிஷ்டா பக்தி பற்றிய சில கேள்விகளுக்கு பதிலளித்தோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இன்றைய முப்பத்தி ஓராம் பகுதியில் நாம் தொடர்ந்து பக்தி யோகத்தில் மோட்சம் பற்றியும் பிரேம பக்தி என்பதை பற்றியும் கடவுளின் காட்சி பெறுதல் பற்றியும் பார்ப்போம் முதல் கேள்வி பக்தி மார்க்கத்தின் அறுதி நோக்கமும் மோக்ஷம்தான் என்று முதலில் சொன்னீர்கள் மோக்ஷம் என்றால் பிறப்பு இறப்பு அற்ற நிலை அல்லவா மோக்ஷம் எனும் நிலை பக்தி மார்க்கத்தில் எவ்வாறு விவரிக்கப்படுகிறது நேயர்களே சங்கராச்சாரியார் காட்டித்தரும் அத்வைத மார்க்கத்திலும் மத்வாச்சாரியார் காட்டித்தரும் துவைத மார்க்கத்திலும் இராமானுஜாச்சாரியார் காட்டித்தரும் விசிஷ்டாத்வைத மார்க்கத்திலும் பிறப்பு இறப்பு அற்ற மோட்சத்தை அடைவதே மனித பிறவியின் அறுதி குறிக்கோளாகும் ஆகும் இம்மூன்று மார்க்கங்களிலும் பக்திக்கு முக்கியத்துவம் உண்டு என்றாலும் அத்வைதத்தில் விட ஞானமே வலியுறுத்தப்படுகிறது துவைத மார்க்கத்தில் பக்தியே பிரதானம் விசிஷ்டாத்வைதத்தில் பக்தியோடு கூடிய சரணாகதியே அதிகம் வலியுறுத்தப்படுகிறது இவற்றில் துவைதமும் விசிஷ்டாத்வைதமும் விஷ்ணு பக்தியையே முன்னிறுத்துகின்றன அதாவது இவ்விரு மார்க்கங்களும் பிரதானமாய் வைஷ்ணவர்களுக்கானவை வடக்கே சைத்தன்ய மகாபிரபு முன்னிறுத்திய கௌடிய வைஷ்ணவத்தில் கிருஷ்ண பக்தியே பிரதானம் அவ்வாறே வட இந்தியாவில் வல்லபாச்சாரியர் உருவாக்கிய புஷ்டி மார்க்கத்திலும் கிருஷ்ண பக்தியே பிரதானம் அத்வைதமாம் ஞான மார்க்கத்தில் மோக்ஷம் என்பது ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றே என்பதை அனுபவத்தில் உணரும் நிலை பக்தி எனும் கண்ணோட்டத்தில் அத்வைதத்தை பார்த்தால் அது பக்தன் பகவானோடு ஒன்று கலந்து விட்ட நிலை அந்த நிலையில் பக்தனுக்கு தனி இருப்பு இல்லை இதை சாயுஜ்யம் என்று சொல்வார்கள் இந்த சாயுஜ்ய நிலையை துவைதத்திலும் விசிஷ்டாத்வைதத்திலும் ஏற்றுக்கொள்வதில்லை அவ்வாறே கௌடிய வைஷ்ணவத்திலும் புஷ்டி மார்க்கத்திலும் கூட ஏற்பதில்லை மத்வாச்சாரியரின் துவைத கொள்கையின்படி ஜீவாத்மா ஒரு நாளும் பரமாத்மாவாக ஆக முடியாது அதன்படி மோக்ஷம் என்பதில் பக்தியால் முழுமை பெற்ற ஒரு விஷ்ணு பக்தன் இறப்புக்குப் பின் பாவ புண்ணியங்களிலிருந்து பூரணமாய் விடுபட்டு பகவான் விஷ்ணுவின் வாச்சஸ்தலமான வைகுண்டத்தை அடைகிறான் அங்கே அவன் அவரது அருகாமையை ஆனந்தமாய் அனுபவித்துக் கொண்டு அவருக்கு சேவை செய்வதிலேயே நிரந்தரமாய் தங்கிவிடுகிறான் அவனுக்கு இனிமேல் பிறப்பு இறப்பு கிடையாது பக்தனும் பகவானும் நித்தியமாய் சேர்ந்தே இருக்கும் நிலை அது இதை விசிஷ்டாத்வைதத்திலும் ஏற்றுக்கொள்கிறார்கள் இந்த நிலையை சாலோக்கியம் என்றும் சாமீப்பியம் என்றும் இரு வகையாய் பிரிக்கிறார்கள் வைஷ்ணவர்கள் வைகுண்டமாகிய லோகத்தில் பக்தனும் பகவானும் சேர்ந்து இருப்பது சாலோக்கியம் அப்படிப்பட்ட பக்தர்களுக்கிடையிலும் பகவானுக்கு மிக சமீபத்தில் இருந்து அவருக்கு சேவை செய்யும் பாக்யம் பெற்ற நிலை சாமீப்பியம் ஆகும் ஹனுமான் பிரகலாதன் கருடன் கஜேந்திரன் போன்றவர்களை சாமீப்பிய மோக்ஷப் பதவியை அடைந்தவர்களாகச் சொல்வார்கள் வைஷ்ணவர்கள் சொல்லும் மற்றொரு நிலை சாரூப்பியம் ஆகும் ஒரு பக்தன் தனது தீவிர ஆசையாலும் பக்தியாலும் பகவானின் ரூபத்தையே தானும் பெற்று அவருடன் வைகுண்டத்தில் வாழ்வது அவன் தோற்றத்தில் நான்கு கைகளுடன் விஷ்ணுவைப் போல சங்கு சக்கரங்கள் ஏந்தி காட்சி தந்தாலும் அவனும் பகவானும் சமம் அல்ல இதற்கு உதாரணமாய் வைகுண்ட துவாரபாலகர்களை அதாவது வாயிற் காவலர்களைச் சொல்வார்கள் இன்றளவும் விஷ்ணு கோவில்களில் அதாவது பெருமாள் கோவில்களில் கர்ப்பகிரகத்துக்கு வெளியே இருபுறமும் காவலாக நிற்கும் துவாரபாலகர்களின் சிற்பங்களை நீங்கள் காணலாம் அவர்கள் சங்கு சக்கரம் கையிலேந்தி பகவான் விஷ்ணுவைப் போன்ற தோற்றம் கொண்டவர்களாகவே இருப்பதைக் காணலாம் இரண்டாம் கேள்வி பிரேம பக்தியை பற்றியும் அது ஒரு யோகிக்கு படிப்படியாய் எப்படி வந்து சேர்கிறது என்றும் சொல்ல முடியுமா நாம் முன்பே சொன்னது போல தனது இஷ்ட தெய்வத்தை தவிர வேறு எதன் மீதும் எந்த ஆசையோ நினைப்போ தேடலோ இல்லாது அவனை முன்னே உயிர்ப்புடன் தரிசித்து அவன் அன்பிலேயே தன்னை முற்றும் இழக்கும் நிலையே பிரேம பக்தி ஆகும் கௌடிய வைஷ்ணவத்தில் பிரேம பக்தியே அறுதி குறிக்கோளாகவும் அடைய வேண்டிய நிலையாகவும் சொல்லப்படுகிறது பிறப்பு இறப்பு அற்ற மோட்சம் கூட இரண்டாம் பட்சமே அவ்யபிச்சாரிணி பக்தியின் முதிர்ந்த நிலையே பிரேமை எனப்படுகிறது பிரேம பக்தி ஒருவனுக்கு கிட்டிவிட்டால் அங்கே பக்தன் காந்தக்கல்லாகவும் இறைவன் அதனால் ஈர்க்கப்படும் இரும்பு துண்டாகவும் ஆகிவிடுகிறான் பக்தன் இறைவனை பிரேமை எனும் கயிற்றால் கட்டி போட்டுவிட முடியும் என்பது ஸ்ரீ ராமகிருஷ்ணரது வாக்கு முதிர்ந்த அவ்வியாபிசாரிணி பக்தியில் இஷ்ட தெய்வம் என்பது தனக்கு மிக நெருங்கிய தன் அன்புக்கும் அரவணைப்புக்கும் முற்றிலும் ஆட்படுகின்ற ஓர் உறவாகவே பக்தனுக்கு ஆகிவிடும் அங்கே சர்வ சக்தி வாய்ந்த பரம்பொருள்தான் இஷ்ட தெய்வம் என்ற எண்ணத்துக்கே கூட இடமில்லை தான் அமுது படைக்காவிட்டால் தன் இஷ்ட தெய்வம் பட்டினிதான் என்று பக்தன் நினைப்பான் தன் அன்புக்குரிய பகவானுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது என்று பக்தன் கவலைப்படுவான் தன் பகவானின் காலில் ஒரு சிறிய முள் கூட விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதே அவனது ஒரே அவாவாக ஆகிவிடும் கண்ணப்ப நாயனாரின் கதையில் நாம் இத்தகைய பிரேம பக்தியின் ஆவேச நிலையை காண முடியும் தன் இஷ்ட தெய்வமான சிவபெருமானின் சிலா ரூபத்திலிருந்து ரத்தம் வருவதை பொறுக்க முடியாமல் கண்ணப்ப நாயனார் தன் கண்களை நோண்டி வைத்த கதை நாம் கேட்டதில்லையா நிஷ்டா பக்தி பிரேம பக்தியாக முதிர ஆரம்பிக்கும் போதே ஒரு பக்தனுக்கு தன் இஷ்ட தெய்வத்தின் காட்சி கிடைக்கும் என்கிறார் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பிரேம பக்திக்கு இரு அடையாளங்கள் உண்டு ஒன்று பக்தன் இந்த உலகையே அடியோடு மறந்து விடுவது மற்றொன்று பிரியத்துக்குரிய தன் உடலையே கூட மறந்து விடுவது பிரேம பக்தியையே சாதனையாகவும் சாத்தியமாகவும் அதாவது அடையப்பட வேண்டியதாகவும் வாழ்ந்து காட்டிய மகான் சைத்தன்ய மகாபிரபு ஆவார் இவர் வங்காளத்தில் வாழ்ந்த காலம் பதினைந்து பதினாறாம் நூற்றாண்டாகும் இவர் உருவாக்கிய வைணவ பிரிவே கௌடிய வைஷ்ணவம் என்பதாகும் சைத்தன்ய மகாபிரபுவின் நேர் சீடராகிய ரூபகோஸ்வாமி தாம் எழுதியுள்ள பக்தி ரசாமிரத சிந்து எனும் நூலில் பிரேம பக்தியை அடையும் படித்தட்டுகளாக பிரேம பக்தியை அடையும் படிக்கட்டுகளாக கீழ்கண்டவற்றை குறிப்பிடுகிறார் ஒன்று ஸ்ரத்தை ஆழ்ந்த நம்பிக்கையும் ஈடுபாடும் இரண்டு சாது சங்கம் சாதுக்கள் மகாத்மாக்களுடன் கூட்டுறவு மூன்று பஜனக் கிரியா இஷ்ட தெய்வத்தின் நாமத்தையும் புகழையும் பாட்டாய் பாடி பஜனை செய்வது நான்கு அனர்த்த நிவத்தி தேவையற்ற பயனற்ற ஆசைகளையும் விருப்பங்களையும் உணர்ச்சிகளையும் மனதிலிருந்து நீக்குவது ஐந்து நிஷ்டா இஷ்ட தெய்வத்தின் மீது கொள்ளும் அசையா நிஷ்டை ஆறு ருச்சி பக்தி சாதனைகளை செய்வதில் மிகுந்த நாட்டம் அவற்றின் மூலம் பக்தியின் சுவையை அனுபவித்தல் ஏழு ஆசக்தி மிக தீவிரமான ஆசையை அன்பை இஷ்ட தெய்வத்தின் மீது வளர்த்துக் கொள்ளுதல் எட்டு பாவம் உணர்ச்சி மிகுதியால் பக்தி பரவசம் அடைதல் மெய் கண்ணீர் சொரிதல் தன்னை மறந்து ஆடுதல் பாடுதல் முதலியன ஒன்பது பிரேமை தூய்மையான எந்த பிரதிபலனும் எதிர்பாராத தன் உயிரையே துச்சமாய் மதிக்கும் உச்சக்கட்ட அன்பு தூய பக்தி மார்க்கத்தில் பிரேமையே மோட்சத்துக்கான நேர் வழி நேர்கண்ட பலவற்றை கூர்ந்து கேட்கும்போது ஒன்று தெளிவாகிறது ஒரு பக்தன் எந்த அளவுக்கு பாமரத்தனமாக அதாவது அறிவுபூர்வமாக ஆராய்ச்சி செய்யாதவனாக சந்தேகப்படாதவனாக கணக்கு பார்க்கும் புத்தி இல்லாதவனாக வேண்டுதல் ஏதும் இல்லாதவனாக பரிபூரண நம்பிக்கையுடன் தன் இஷ்ட தெய்வத்தை சரணடைந்தவனாக நேசிப்பவனாக இருக்கிறானோ அத்தனை அளவு அவன் தன் இஷ்ட தெய்வத்தின் காட்சியை பெறுவது எளிதாகிறது ஆகவேதான் பண்டிதர்களை விட பாமர பக்தர்கள் இறைவனின் கருணா கடாட்சத்துக்கு எளிதில் பாத்திரமாகிறார்கள் மேற் சொன்ன பாவம் எனும் நிலையில் பக்தனுக்கு தன் இஷ்ட தெய்வத்தின் தரிசனம் கிட்டக்கூடும் தரிசனங்கள் வரும் போகும் அவை நிரந்தரமல்ல என்று எச்சரிப்பார் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பிரேம பக்தியில் பக்தனும் பகவானும் ஒன்றாகிவிடுவது என்பது நோக்கமல்ல பக்தன் என்றென்றும் நித்திய பக்தனாகவே இருக்க விரும்புகிறான் அவன் என்றென்றும் தன் இறைவனுக்கு அடியவனாய் இருந்து சேவகம் செய்யவே விரும்புகிறான் பகவான் கற்கண்டு என்றால் பக்தன் அதை சுவைப்பவன் பிரேம பக்தன் ஒரு நாளும் கற்கண்டாக ஆக விரும்புவதில்லை என்பார் ராமகிருஷ்ணர் இறைவன் எப்படி நித்தியமானவரோ அப்படியே பக்தனும் நித்தியமானவன்தான் பக்தனுக்கும் பகவானுக்கும் இருக்கும் இந்த பிணைப்பும் நித்தியமானதே கௌடிய வைஷ்ணவத்தில் பிரேம பக்தி அடைய பெற்ற பக்தன் மரணத்துக்குப் பிறகு பகவான் கிருஷ்ணரின் உலகமாகிய கோலோக பிருந்தாவனத்தை அடைந்து அங்கே நிரந்தரமாய் பகவானின் சேவையில் ஈடுபட்டு விடுகிறான் ஆயினும் அவன் மீண்டும் பிறக்கவும் அஞ்சுவதில்லை பகவான் மீண்டும் அவதரித்து வரும்போது அந்த பக்தனும் அவர்கூடவே பிறவி எடுத்து வந்து அவருக்கு அணுக்கமாகவே இருந்து கொண்டு அவருக்கு சேவை செய்வதிலேயே ஆனந்தம் காண்பான் தன் பகவானை பிரிந்திருப்பதை அவனால் நினைத்துக்கூட பார்க்க இயலாது மூன்றாம் கேள்வி பாவபக்தியாலோ இல்லை பிரேம பக்தியாலோ தன் இஷ்ட தெய்வத்தை காட்சியில் ஒரு பக்தன் கண்டுவிட்டால் அவன் அறுதி நிலையை அடைந்துவிட்டதாய் ஆகாதா நிஷ்டா நிஷ்டாபக்தியின் மூலம் சரியாக பயணிக்கும் பக்தனுக்கு இறைவனின் கருணா கடாட்சம் கிட்டும்போது தெய்வத்தின் காட்சி கிடைக்கிறது இறைவனின் காட்சியை பெறுவதென்பதை ஆன்மீக பாதையில் கடக்கும் ஓர் முக்கிய மைல்கல்லாக குறிப்பிட்ட முன்னேற்றம் அடைந்ததன் அளவுகோலாக முன்மொழிகிறார் ஸ்ரீராமகிருஷ்ணர் ஆனால் அது மட்டுமே இறுதி நோக்கமோ அல்லது லட்சியத்தை அடைந்துவிட்டதாக அர்த்தமோ அல்ல என்பதையும் மிக தெளிவாகவே அவர் வலியுறுத்துகிறார் இறைவனை முழுதும் அறிவதென்பது யாரால் முடியும் அவரது ஒரு நிலை பெரியதென்றால் அடுத்த நிலை அதைவிட பெரியது இப்படி எத்தனையோ நிலைகள் என்கிறார் அவர் மனிதன் தன் அற்ப புத்தியை வைத்துக்கொண்டு எவ்வளவு தூரம் கடவுளை புரிந்து கொள்ள முடியும் ஒருபடி பாத்திரத்தில் படி பால் எப்படி கொள்ளும் என்று கூறுவதோடு இறை அல்லது ஏதோ ஒரு ஆன்மீக அனுபவமோ கிடைத்துவிட்டால் தனக்கு எல்லாம் கிட்டிவிட்டதாக நினைத்துக்கொண்டு அடுத்தவருக்கு லெக்சர் தர கிளம்பிவிடக் கூடாது பிறருக்கு உபதேசம் செய்வதற்கு ஒருவன் இறைவனின் ஆணையை பெற்றிருப்பது அவசியம் என்றும் எச்சரிக்கிறார் அவர் இஷ்ட தெய்வத்தின் தரிசனம் பெற்ற பின்பும் ஒருவன் தொடர்ந்து முன்னேற வேண்டும் என்பதை விறகு வெட்டியும் பிரம்மச்சாரியும் என்ற அவரது பிரபலமான குட்டிக் கதையின் மூலம் விளக்குவார் ஸ்ரீராமகிருஷ்ணர் காட்டில் விறகு வெட்டி பிழைத்து கஷ்ட ஜீவனம் நடத்தி வந்த ஒரு விறகு வெட்டியிடம் ஒரு பிரம்மச்சாரி நீ மேலும் முன்னேறிச் செல் என்று அறிவுரை நல்கினார் அவன் அவ்வாறே முன்னேறிச் சென்று அடுத்தடுத்து தேக்கு மரங்கள் பிறகு சந்தன மரங்கள் பிறகு வெள்ளிச் சுரங்கம் மேலும் முன்னேறி தங்கச் சுரங்கம் என்று வெட்டி வெட்டி குபேரனைப் போன்ற பணக்காரனாகிவிட்டதை அந்த கதையில் சொல்லுவார் இறைக்காட்சி பெற்ற பக்தனும் இவ்வாறே தொடர்ந்து முன்னேற வேண்டும் முதலில் அவரது காட்சி பிறகு அவரோடு பேச்சுவார்த்தை அவரோடு நெருங்கி உறவு கொள்ளல் பிறகு ஜோதி வடிவான இறைவனின் சச்சிதானந்த அனுபவம் என்று படிப்படியாக முன்னேறும் பக்தன் சிறிது சிறிதாக நான் அவன் என்ற இருமையை கடந்து தன்னிடம் இருக்கும் நான் என்ற அகங்காரத்தை அழித்து இறைவனோடு ஒன்றாகிவிடுகிறான் ஞான மிஸ்ர பக்தி அதாவது ஞானம் கலந்த இந்த பக்தி மார்க்கத்தில் பக்குவப்பட்டு சரியான முறையில் முன்னேறும் பக்தனின் புற ஆச்சாரங்களும் செயல்பாடுகளும் படிப்படியாக குறைந்து கொண்டே வரும் ஆரம்பத்தில் மதச்சின்னங்களை அணிந்து கொள்வது ஆச்சாரமாய் நியமங்களை கடைபிடிப்பது கிரமப்படி பூஜை செய்வது பலவித நைவேத்தியங்கள் செய்து படைப்பது இறைவனைப் போற்றி பாடுவது என்று ஆர்ப்பாட்டமாய் செய்வதெல்லாம் தெய்வீக காட்சியைப் பெற்று மேலும் முன்னேற முன்னேற குறைந்து கொண்டே வரும் ஒரு நிலையில் இறைவனின் நாமத்தை கூட உச்சரிக்க முடியாத மோன நிலை வந்துவிடும் என்கிறார் ஸ்ரீராமகிருஷ்ணர் கடலின் ஆழத்தை கண்டறியச் சென்ற உப்பு பொம்மை கடலோடு கரைந்து ஒன்றாகிவிடுவது போன்ற நிலை இது பக்தி ஞான யோக மார்க்கங்கள் அழைத்து செல்லும் ஒரே முடிவு நிலை இது இதுவே நிர்விகல்ப சமாதி நிலை இந்த நிலையே ஸ்ரீ ராமகிருஷ்ணர் காட்டும் அத்வைதமான இறுதி நிலை இதுவே ஞானம் கலந்த பக்தி முறை ஆனால் துவைத பக்தியின் இறுதி நிலை வேறு விதம் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்தோம் நான்காம் கேள்வி மேற்கொன்ன ஞானம் கலந்த பக்தியின் வழி ஒரு நிஷ்டா பக்தர் அறுதி நிலையை அடைந்ததற்கு ஒரு உதாரண புருஷரை காட்டித் தர முடியுமா நிஷ்டாபக்தியில் தொடங்கி ஞானம் கலந்த பக்தியாக பரிணமித்து நிகழும் இத்தகைய கிரமமான முன்னேற்றத்தை திருவையாறு சத்குரு ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகளின் வாழ்க்கையில் நாம் கண்கூடாக காண முடியும் ஸ்ரீ தன் நிஷ்ட தெய்வமாக கொண்டு அவன் மீது கணக்கில் அடங்கா கீர்த்தனங்கள் இயற்றி பாடியவர் தியாகராஜர் அவனது விக்கிரகத்தை பூஜிப்பதில் அளவிலா ஆனந்தம் அடைந்தவர் அந்த விக்கிரகம் தொலைந்து போன போது ராமனையே தொலைத்துவிட்டது போல் அவர் அடைந்த துக்கம் சொல்லி மாளாது தனக்கு காட்சியேதும் கொடுக்காமல் பலகாலம் ஏமாற்றிய ராமன் தம்மிடம் திருட வந்தவர்களுக்கு காட்சியளித்ததற்காக உரிமையோடு அவர் ராமனிடம் கோபித்துக் கொண்டார் பிற்பாடு அவருக்கு ஒரு கணப்பொழுது ராமன் காட்சி தர ஆனந்த பரவசமுற்றார் இத்தனை குறுகிய நேரத்து காட்சி போதவில்லையே என்று புலம்பி பாடினார் ஏங்கி அழுதார் அத்தகைய தியாகராஜர் பிற்காலத்தில் புனித தலங்கள் பலவற்றிற்கும் பயணித்தார் திருவொற்றியூர் கோவூர் போன்ற சிவஸ்தலங்களும் சென்ற அவர் சிவனைப் போற்றியும் பாடல்கள் இயற்றினார் அவரது பிரபலமான ராமனைத் துதித்துப் பாடிய பஞ்சரத்ன கீர்த்தனைகளைப் போலவே சிவனைத் துதித்து கோவூர் பஞ்சரத்னம் எனும் ஐந்து கீர்த்தனைகளை இயற்றினார் தமது இறுதி காலத்தில் கிரமப்படி ராம மந்திர தீட்சையும் பின் தீட்சையும் பெற்று திருவையாற்றிலேயே நிரந்தரமாக தங்கி கோடிக்கணக்கில் ராம நாம ஜபம் செய்வதையே தவமாக கொண்டு அதிலேயே ஒன்றிப்போனார் பாடல்கள் புனைந்து இசைப்பதையெல்லாம் அறவே ஒழித்தாயிற்று தம் இஷ்ட தெய்வமான ராமனோடேயே ஐக்கியமாகி சமாதியில் ஒன்றி தம் பூத உடலை துறந்தார் ஸ்ரீ தியாகராஜர் தியாகராஜரைப் போலவே பக்தியில் பழுத்த பல மகாத்மாக்கள் வாழ்ந்த வாழ்கின்ற புண்ணிய பூமி இந்த பாரதம் நேயர்களே இத்தொடரின் அடுத்த பகுதியில் நாம் பக்தி மார்க்கத்தின் பல்வேறு அம்சங்களை தொடர்ந்து பார்ப்போம் அதில் குறிப்பாக நிஷ்டா பக்தியின் பலவீனமான ஒரு மறுபக்கத்தை பார்க்கவிருக்கிறோம் இந்த தொடரை நீங்கள் பலரும் தொடர்ந்து கேட்டு வருவீர்கள் என்று நம்புகிறேன் இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் இது தீபிகா அருணுடன் கதையோசை